Hi guys, happy morning. என்னன்னு தெரியுதா? இது திருப்பதி லட்டு தாங்க. ஒரு தம்பி திருப்பதி போயிருந்தார், லட்டு கொடுத்தாரு. யாருக்கு தான் லட்டு பிடிக்காது சொல்லுங்கள். வந்த உடனே சாப்பிட்டேங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. யாருக்கெல்லாம் திருப்பதி லட்டு பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். டூ டேஸ் முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போயிருந்தேன். அப்போ மோமோ சாப்பிட்டேன். என்னவோ திடீர்னு மோமோ சாப்பிடணும்னு திரும்பவும் தோணுச்சு. சரி வீட்டிலே செஞ்சிடலான்னு செஞ்சேன் கைஸ். மைதா மாவு தனியாக சால்ட்டு போட்டு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். கோதுமை மாவும் கொஞ்சம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோதுமை மாவும் சால்ட்டு போட்டு சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு உள்ளே ஸ்டஃப் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவையான இன்க்ரீடியன்ஸ்னால், நான் வெஜிடபிள் மோமோஸ் தான் செய்ய போகிறேன். ஸோ பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, வெங்காயம், கோஸ், கேரட், கேப்சிகம் இருந்தால் போட்டுக்கலாம். என்கிட்ட கேப்சிகம் இல்லை, ஸோ நான் போடல. ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி பூண்டு இஞ்சி போட்டுருங்க. பச்சையாக கூட போட்டு செய்யலாம். ஏன்னா நம்ம ஸ்டீம் பண்ண போகிறோம் மோமோஸை, அதிலே கூட வெந்துடும். பட் எங்களுக்கு கேபேஜோட ரா ஸ்மெல் ரொம்ப பிடிக்காது. ஸோ அதனால் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி போட்டுட்டு அதோட ரா ஸ்மெல் அப்படியே வராது, கொஞ்சம் வேறு மாதிரி ஆகிடும் டேஸ்ட்டு. ஸோ அதனால் கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி போட்டுக்கலான்னு சொல்லிட்டு அதனால் பண்ணியிருக்கேன். வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு கேபேஜ் ஆட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் துருவுன கேரட்டை கொஞ்சம் கேபேஜ் வதங்கினதுக்கப்புறம் ஆட் பண்ணிவிட்டு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் கழித்து இறக்குற நேரத்தில் கொஞ்சமாக பெப்பர் ஆட் பண்ணி இறக்கிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம க்ரீன் சில்லி போட்டிருக்கோம், இருந்தாலும் கொஞ்சம் காரத்துக்கு பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் மைதா மாவை இந்த மாதிரி தேய்ச்சி வச்சுட்டேன். சப்பாத்தி தேய்க்கிறதுல தேய்ச்சிட்டு உள்ளே அந்த மசாலா வைத்து ஸ்டஃப் பண்ணியிருக்கேன். நம்மளுக்கு என்ன ஷேப்பில் வருதோ அந்த ஷேப்பில் செஞ்சுக்கோங்க. அது கொழுக்கட்டை மாதிரி இருந்தாலும் ஓகே, இல்லை மோமோஸ் மாதிரி மடித்து பண்ணாலும் ஓகேங்க. நம்ம அப்படியே தானே சாப்பிட போகிறோம், இதில் என்ன ஷேப் வேண்டியிருக்கு, சாப்பிட்ணுன்னு தோணுச்சு. ஸோ அதனால் செஞ்சேன். ஷேப்லாம் பார்க்கல கைஸ், எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதோ ட்ரை பண்ணேன். அந்தளவுக்கு வரல, இருந்தாலும் ஓகே தான். சரி, நம்ம ரெண்டுத்துலேயுமே ட்ரை பண்ணுவோம், எது டேஸ்ட் நல்லா இருக்குன்னு கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறேன். எனக்கு என்னவோ மைதா மாவு தான் நல்லாயிருக்கும். ஏன்னா நான் ஆல்ரெடி மைதா மாவில் சாப்பிட்ருக்கேன், கோதுமை மாவில் இப்போ தான் ஃபஸ்ட்டு. ஸோ அதனால தான் இப்போ நான் வேக வச்சாச்சு கைஸ். ஷேப் எப்படி இருக்குது? ஓகேவா? பார்க்கும்போது எப்படி இருக்குது சொல்லுங்கள் மறக்காமல் கமெண்ட்டில். ஆனால் வந்து கோ மைதா மாவோட மோமோஸ் தான் கைஸ் சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. கோதுமை மாவு கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்குது, அந்தளவுக்கு எனக்கு பிடிக்கல. இன்னும் வேறு எதுனா மெத்தட் ட்ரை பண்ணி செஞ்சிருந்தால் சாஃப்டாக வருமோ என்னவோ தெரியல. மோமோஸ் ரெடி கைஸ். நீங்களும் மறக்காமல் இந்த மோமோஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கொஞ்சம் லைக் பட்டனே தட்டிடுங்க. மகிழ்ச்சி. Bye guys.